Hello friends, இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூட்டுறவுத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு அன்றைக்கி வரக்கூடிய ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முடிந்த வரைக்கும் அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த சேனலை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது போன்ற லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய ஜாப்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை வந்து மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, மிக்க நன்றி. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே போயிடுறீங்க, பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ண மறந்துடுறீங்க. ஸோ நீங்கள் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கலாம். டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கான அறிவிப்பு எங்கிருந்து வெளியிட்டிருக்காங்கன்னா, தென்னிந்திய பன்மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கம் லிட் சிம்கோன்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? தென்னிந்திய பன்மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கம் லிட் சிம்கோவின் சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் இயங்கி வரும் கிளை அலுவலகங்கள், சிம்கோ அமுதம் கூட்டுறவு ஆயுஷ் மற்றும் பல் மருத்துவமனைகள் மற்றும் சிம்கோ குழு பல்பொருள் அங்காடியில் பணிபுரிய கீழ்கண்ட பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அறிவிக்க நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, ரைட்டுங்களா? இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 12/1/2024. விண்ணப்பம் படிவம் வந்து வெளியிடும் நாள் பார்த்தீங்கன்னா 12/1/2024. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர் 12 காலிடங்கள். கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10th pass, ITI, 12th pass. Age limit பார்த்தீங்கன்னா 21 முதல் 30 வயது. சேலரி பார்த்தீங்கன்னா 5200 ரூபாயிலேருந்து 20,200. விற்பனையாளர் 22 காலிடங்கள். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 12th pass, ITI, any diploma. வயது வரம்பு 21 முதல் 30 வயது. ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா 6200 ரூபாயிலேருந்து 26,200. மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் 14 கடிதங்கள், எனி டிகிரி. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 முதல் 30 வயது. ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா 6200 ரூபாயிலேருந்து 28,200. குறிப்பு: மத்திய அரசு விதிகளின்படி வயது வரம்பு தளர்வு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 29/2/2024 மாலை 4:30 மணி வரைக்கும். ரைட்டுங்களா? பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நேர்முக தேர்வுக்கான அழைப்பு கடிதம் தனித்தனியாக அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு www.simcoagri.com என்ற வலைதளத்தில் காணவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவங்களை பார்த்தீங்கன்னா www.simcoagri.com என்ற வலைதளத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா சிம்கோ தலைமை அலுவலகம், டவுன் ஹால் வளாகம், பழைய பேருந்து நிலையம் அருகில், வேலூர் 632004 என்ற முகவரியில் நேரடியாகவும் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நேரடியாக போய்ட்டும் பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவங்களை வந்து தலைமை அலுவலகத்தில் போய்ட்டு பெற்றுக்கொள்ளலாம். ரைட்டுங்களா? ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நாம் அடுத்தொரு வீடியோவில் எப்படி விண்ணப்பிப்பது, நோட்டிஃபிகேஷனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம அடுத்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே வாங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.